எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல சௌந்தர்ய லஹரியோட பதினாலாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். ஆதார சக்கரத்தின் மேல் இருக்கக்கூடிய தேவியோட வர்ணனம். ஏற்கனவே நம்ம ஒன்பதாவது ஸ்லோகத்துல ஆஹ் மூலாதாரம் மாதிரி இருக்கக்கூடிய சக்கரங்கள் பார்த்தோம். அதுல பஞ்சபூத தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ஸ்லோகமும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். இந்த ஸ்லோகத்துல கூட ஒரு ஒரு சக்கரம் சொல்றா. இதுல என்ன சொல்றான்னா அதோட கிரணங்கள் சொல்றா. சோ அதாவது அந்த கிரணங்கள் சொல்லிட்டு அதோட கவுண்ட் என்ன அப்படின்னு சொல்றா. அதுல சொல்லக்கூடிய கிரணங்களை நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னாக்க மொத்தம் முன்னூத்தி அறுபது வருது இல்லையா? முன்னூத்தி அறுபது வரும். அதை தான் என்னன்னாக்க முன்னூத்தி அறுபது நாட்கள்ல ருதுக்களாக இதை நம்ம பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதாவது சீசன்ஸாக பிரிக்கிறோம் அப்படிங்கிறா. சோ இதுக்கு எல்லாமே ஒரு ஒரு சீசன் நமக்கு வருது அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நாள் கணக்கு இருக்காம். அதாவது காலம் அப்படிங்கிறதே வந்து அம்பாள் தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த காலத்தை நிர்ணயிக்க கூடியவளே அம்பாள் தான் அப்படின்னு சொல்றோம். ஆனா அம்பாள் என்ன, காலத்துக்கு கட்டுப்படாதவள், காலத்துக்கும் அப்பாற்பட்டவள் அப்படிங்கிறோம். சோ இந்த மாதிரி சீசன்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அதை நிர்மாணம் பண்றதும் அம்பாள் தான். அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ மூலாதாரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது, இப்ப மனுஷனோட சரீரத்துக்குள்ள மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா அப்படின்னு ஆறு சக்கரங்கள் இருக்கு இல்லையா? இந்த ஆறு விதமான சக்கரஸ்வரூபம் தான் ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறது. சோ இந்த ஸ்ரீசக்கர ரூபமா இருக்கக்கூடிய இந்த ஆறு சக்கரங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது மூலாதாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல ஐம்பத்தி ஆறு கிரணங்களாக, அதாவது பிருத்திவி தத்துவம் இருக்குங்க, அங்க ஐம்பத்தி ஆறு கிரணங்கள் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா மணிபூரகம், அதை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க அது நீர் தத்துவமா இருக்கு, அங்க ஐம்பத்தி ரெண்டு கிரணங்கள் இருக்கு. சுவாதிஷ்டானம் எடுத்துட்டோம்னாக்க அக்னி தத்துவம், அதுல அறுபத்தி ரெண்டு கிரணங்கள் இருக்கு. அநாகதம் எடுத்துட்டோம்னாக்க வாயு தத்துவம், அதுல எப்படி இருக்குன்னா ஐம்பத்தி நாலு கிரணங்கள் இருக்கு. அடுத்தது விஷுத்தி சக்கரம் எடுத்துட்டோம் அப்படின்னாக்க ஆகாச தத்துவமா இருக்கு, அதுல எழுபத்தி ரெண்டு கிரணங்கள் இருக்கு. ஆக்ஞா சக்கரம் எடுத்துட்டோம் அப்படின்னாக்க அறுபத்தி நாலு கிரணங்கள் இருக்கு. சோ இப்ப நம்ம இந்த மூலாதாரம், மணிபூரகம் அப்படியெல்லாம் பார்த்துட்டே வரோம் இல்லையா? மூலாதாரம் வந்து வசந்த ருதுக்கு சொல்லப்படுறது. வசந்த ருது ஐம்பத்தி ஆறு நாள். அதே மாதிரி மணிபூரகம் அது வந்து கிரீஷ்மம்னு சொல்றோம், அது வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள். சுவாதிஷ்டானம் அது வந்து வருஷ காலம் அறுபத்தி ரெண்டு நாள். அநாகதம் வந்து சரத்காலம் ஐம்பத்தி நாலு நாள். விஷுத்தி அது வந்து எப்படி இருக்குன்னா ஹேமந்த ருது, அது வந்து எழுபத்தி ரெண்டு நாள் இருக்கு. ஆக்ஞா சக்கரம் சிசிர ருது, அது வந்து அறுபத்தி நாலு நாள் இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ஸோ இந்த மாதிரி இந்த முன் இது எல்லாத்தையும் நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க முன்னூத்தி அறுபது வருது. இந்த முன்னூத்தி அறுபது ருத்துக்களோட பிரிவை சொல்றதுதான் இது அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி இந்த சக்கரத்துக்கெல்லாம் மேல சஹசிராரத்துல சஹசிரதல பத்மத்துல அம்பாள் எப்படி இருக்கா அப்படின்னாக்க அம்பாளோட பாத கமலம் அங்க வந்து ஜொலிக்கிறதாம். ஸோ இந்த ஆறு சக்கரங்களோட உருவமா இருக்கிறது தான் அம்பிகையோட ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இந்த ஆறு சக்கரமும் ஆறு ருதுக்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டோம். இப்போ அடுத்ததாக ஒண்ணு இருக்கு அப்படின்னா என்னன்னாக்க இந்த ஆறு சக்கரங்களை கூட மூன்று கண்டங்களாக சாஸ்திரத்துல பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறா. அதாவது என்னது, மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் சேர்ந்து ஒரு கண்டமாகவும், மணிபூரகமும் அநாகதமும் சேர்ந்து ஒரு கண்டமாகவும், விஷுத்தியும் ஆக்ஞாவும் சேர்ந்து இன்னொரு கண்டமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கான். அப்போ முதல் கண்டத்துல நம்ம சொன்னோம் இல்லையா, அதோட மேல் பாகத்துல அக்னியோட ஸ்தானம், அதுக்கு ருத்ர கிரந்தி அப்படின்னு பேரு. அதே மாதிரி ரெண்டாவது கண்டத்துல சூரியனோட ஸ்தானம், அதுக்கு விஷ்ணு கிரந்தி அப்படின்னு பேரு. மூணாவது கண்டத்துல வந்து சந்திரனோட ஸ்தானம், அதுக்கு பிரம்ம கிரந்தி அப்படின்னு பேரு. சோ முதலாவது கண்டத்தோட அந்த மேல் பாகத்துல இருக்கக்கூடிய அக்னியானது தன்னோட ஜுவாலைகளால முதல் கண்டம் முழுக்க சூழ்ந்துன்றதுதான். இரண்டாவது கண்டத்துல சூரியன் என்ன பண்றதுன்னா தன்னோட கிரணங்களால ரெண்டாவது கண்டம் முழுக்கையும் சூழ்ந்து சூழ்ந்துக்கிறது. மூன்றாவது கண்டத்தோட மேல் பாகத்துல சந்திரன் என்ன பண்றதுன்னா தன்னோட கலைகள்னால மூன்றாவது கண்டத்தை சூழ்ந்துக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுறது. சோ ஃபைனலா பிண்டாண்டத்துல ஆறு ஆதார சக்கரங்கள்ல தியானிக்க வேண்டியவைகளை பிரம்மாண்டத்துல ஆறு ருதுக்கள்ல தியானிக்கணும் அப்படின்னு சொல்றா. சோ காலத்துக்கு உட்பட்ட இதுகளுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தேவியோட திருவடி மலர்கள் மட்டும் காலம் கடந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்றா. இதுக்கு நம்ம ஒப்பிட்டு சொல்ல வேண்டிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் தத்வாதிகா, அதாவது தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டவள், தானே தத்துவங்களாகவும் இருக்கக்கூடியவள். தத்துவமயி அப்படின்னாக்க தத்துவங்களோட ஸ்வரூபங்களாக இருக்கக்கூடியவள். ஷட்சக்ரோபரி சம்ஸ்திதா, ஆறு சக்கரங்களாக நிலைத்திருக்கக்கூடியவள் அப்படிங்கிறது இதுக்கு லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள். ஆஹ் நமக்கு வந்து நிறைய துன்பங்கள் இருந்தது, அதெல்லாம் நீங்கணும், அப்புறம் பசி பிணி தேக ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறவா இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இதுக்கு நிவேதனம் பால் பாயசம். க்ஷிதௌ ஷட் பஞ்சாஷத் द्विसमधिक पञ्चाशदुदके हुताशे द्वाषष्टिः चतुरधिक पञ्चाशदनिले दिवि द्विषट्त्रिंशत् मनसि च चतुष्षष्टिरिति ये मयूखास्तेषामहं उपरि तव पादाम्बुजयुगम्। क्षितौ षट्पञ्चाशत् द्विसमधिकपञ्चाशदुदके हुताशे द्वाषष्टिः चतुरधिकपञ्चाशदनिले दिवि द्विषट्त्रिंशत् मनसि च चतुष्षष्टिरिति ये मयूखास्तेषामपि उपरि तव पादाम्बुजयुगम्।